மரணத்தை பற்றி அந்த கேன்சர் செல், இந்த கேன்சர் செல்லுங்கிறது நான் படிச்சுட்டு இருந்தேன். நமக்கு வந்து நம்ம உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா, பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதனுக்கு இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒரு தாவரத்துக்கு எப்படி இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்குமோ, உணவு பெருக்கம் இருக்காது. தாவரத்தில் இதில் கணக்கில் சேர்த்த முடியாது. தாவரம் வந்து விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்துக்குது. அதனால அது என்ன இனப்பெருக்க வேகம் இருந்தாலும் கூட அது சக்தி வந்து விண்வெளியிலிருந்து எடுத்துக்கிறதுனால அது சாகிறது இல்லை. ஆனால் அதிலிருந்து ரெண்டாவது உயிர்கள் வருகின்ற பொழுது இனப்பெருக்க வேகம் இருக்கிறதுனால அதுக்கு உயிருக்கு சக்தி எடுக்க தெரியாது. அதுக்கு இயற்கை அங்கேயே ஆஃப் பண்ணிருச்சு. தாவரத்துக்கு மட்டும் இயற்கையிலிருந்து சக்தி எடுத்துக்கிட்டு தாவரத்திலிருந்து மாறிய விலங்குகளுக்கு புழுவிலிருந்து சக்தியை நிறுத்திடுது. சக்தியை வந்து இனப்பெருக்கம் தான் பண்ணணும், உனக்கு வந்து எது கிடையாது, உணவு கிடையாதுன்றது. இயற்கையிலேயே தாவரத்துக்கு மட்டும்தான் ஆற்றிலிருந்து உணவு எடுத்துக்கணும். புழுவா மாறுறதுக்கு அப்புறம் உடனே இனப்பெருக்கத்தை மட்டும் அதிகம் பண்ணிட்டு எதை கட் பண்ணிடுது? ஏன் கட் பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம். இது 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தண்ணீரிலும் கரையோரத்திலும் உண்டாகு, கடலிலும் கடலோரத்திலும் உண்டாகுன்னு சொல்றாங்க. அதான் உண்மை. இயற்கை தெளிவா அடிக்குது பாருங்க. 50 கோடி, கிட்டத்தட்ட 500 மில்லியன் ஆண்டுன்னா 50 கோடி ஆண்டு, 60 கோடி ஆண்டு இருக்கலாம். அப்பவே வந்து இனப்பெருக்கத்தை அப்ப அது மட்டுமல்ல, உணவு உற்பத்திங்கிற செய்தியே அதுக்கு உள்ள மரபணுல கிடையாது. அதனாலதான் விவசாயம். இப்ப நீங்க ஏன் விவசாயம் செய்யல? நீங்க எல்லாம் என்னையும் கேட்கலாம், உங்க யாரை வேணா கேட்கலாம். இனப்பெருக்கம் பண்ண நீங்க ஏன் விவசாயம் பண்ணல? இந்த கேள்வி கேட்கலாம் இல்லையா? என்னையும் கேட்கல. நீங்க இனியன், நீங்க இனப்பெருக்கம் 2 குழந்தை பெத்தீங்க, நீங்க ஏன் 10 ஏக்கர் பூமி வாங்கி உழவு ஓட்டலன்னு கேட்கலாமா இல்லையா? யாராவது உழவு ஓட்டுறாங்களா? உங்க பசங்க யாராவது உழவு ஓட்டுறாங்களா? ஏன்னா என்ன காரணம் சொல்லுங்க. ஆனா உங்க பையன் இனப்பெருக்கம் பண்ணுவான், நீங்க உங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பீங்க. எனக்கு எங்க அப்பா திருமணம் பண்ணி வச்சாரு, நான் என் பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சேன், இதெல்லாம் பண்ணுவேன். வேற என் பொண்ணை போய் ரைட்டு போய் பூமி வாங்கி உழவு ஓட்டுங்கன்னு நல்லா சொல்லுவாம்மா? ஏன் அதை சொல்றது இல்லை? ஆனா திங்கறதுக்கு உணவு மட்டும் வேணும். யாரும் எதுக்கு தயார் பண்றது இல்லை? ஏன்? எதனால? அடிப்படை உணவுங்கிறீங்க. இப்ப சமையல் கட்டு போறீங்க, ஏன் உற்பத்திக்கு போறது இல்லை? சமையல் கட்டுக்கு போறீங்க, சமையல் கட்டு எங்கிருந்து வருது? எவனோ உற்பத்தி பண்ணாத கோழி முட்டாளுக்கு வித்துட்டு இருக்கானுங்க.
உண்மையான விவசாயி என்ன பண்ணுவான் தெரியுமா? உண்மையான விவசாயி வந்து அந்த இயற்கை சக்தியில இந்த 3 மாசத்துக்கு ஒருக்கா தானா மானாவாரி வருது பாருங்க, அதை எடுத்து உற்பத்தி பண்றது உண்மையான விவசாயி. இப்ப இருக்கிற விவசாயி வந்து மருந்து மாத்திரை போட்டு உற்பத்தி பண்ற விவசாயி. அது ஆரோக்கியம், அது வந்து உணவு உற்பத்தியே கிடையாது. விஷத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்குறான். எல்லா விவசாயிகளும் விஷம் போடாம யாரும் தர முடியாது. எல்லா விவசாயியும் விஷம் போட்டு தானே வருது. மாணவர்களே விளைச்சு கொண்டு வர்றான். ஏங்க கம்பு சோள ராகி இப்ப இல்ல சரியா? இப்ப கம்பு சோள ராகி எங்கேயாவது விளையுது பார்த்துருக்கீங்களா? எங்கேயோ ஒரு பக்கம் எவனாச்சும் போடுவான். இப்ப கம்பு கிலோ 60 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. அரிசி சாதாரண அரிசி 40 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. முந்தையில எப்போ கம்பு சோள ராகி தான் விலை கம்மியா. எப்பவுமே கம்பு சோள ராகி தான் 5 ரூபா 6 ரூபாய்க்கு விற்கும். அரிசி 10 ரூபாய்க்கு விற்கும். இப்ப அரிசி 40 ரூபாய்க்கு விற்குது. கம்பு சோள ராகி 70 ரூபாய்க்கு போகுது. அது தோட்டப்பயிர் தான், மானாவாரி பயிர் கிடையாது. நான் திருப்பி நான் எங்க வர்றேன்னா, நீங்க இதை புரிஞ்சுக்கணும்னா மரபணுவிலேயே வேளாண்மை என்ற செய்தி கிடையாது. அதான் விஷயமே. எதுல கிடையாது? அதனாலதான் யாரும் ஏங்க எல்லாரும் அறிவாளி மாதிரி பேசுறோமே, யாராவது விவசாயத்தை பத்தி பேசுறோமா? ஏன்னா மரபணுவிலே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், மரபணுவிலே கிடையாது. நான் இனப்பெருக்கம் பண்ணுவேனா, நான் உணவு பெருக்கம் பண்ணுவேனா? இயற்கை நோக்கம் இனப்பெருக்கமா, இயற்கை நோக்கம் உணவு பெருக்கமா? அப்புறம் உணவு பெருக்கம் என்னாச்சு? இல்ல, இயற்கையிலே கிடையாது. இயற்கையிலேயே. ஆனா வாய் ருசி நமக்கு இருக்கு. எல்லாம் புழுவிலிருந்து உணவு சாப்பிட்டுட்டு தான் இருக்கு. உணவுங்கிறது புழுவிலிருந்து தொடங்குது. மரம் சாப்பிட்றது இல்லை, மரம் வந்து கன்வெர்ட் பண்ணிக்குது. கன்வெர்ட் அதெல்லாம் கன்வெர்ட் பண்ணிக்காது. உள்ளேருந்து வாங்கி தன்னை ஆட்டுற, அதை அது சாக்காது. அதுக்கு வந்து பாருங்க, அதுவும் உணவு சாப்பிட்றதா இருந்தால் எதை, இப்போ மரமெல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் எதை சாப்பிட்ருக்கோம்? இப்போ மரம் சாப்பிடுவதாக வைத்துக் கொள்வோம், எதை சாப்பிட்ருக்கோம்? சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது வந்து ரெண்டாவது நிலையா நிற்க வச்சுட்டுது, மற்றதெல்லாம் நடக்க வச்சிருச்சு பாருங்களேன். அது மரத்தை நிலையா நிற்க வச்சுட்டு நம்மளையெல்லாம் புழுவிலிருந்து நடக்க வச்சிருச்சு. புழு நடந்துட்டு தான் இருக்குது, பூச்சி நடக்குது, ஊர்வனம் நடக்குது, விலங்குகள் நடக்குது, மனிதன் நடக்கிறான், யோகிகள் நடக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம் இந்த இடத்துல?
ஜெர்மனி டாக்டர் இவர் வந்து நோபல் பரிசு பெற்றவர். இவர் வந்து ஒரு ஜெர்மனியில் இருக்கிற மருத்துவ டாக்டர், அலோபதி மருத்துவ டாக்டர். அவர் சொல்றாரு, அவருக்கு பேரு ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க்னு பேர். 1932 கேன்சர் வந்து இதனால் தான் வருதுன்னு கண்டுபிடிச்சார். ஆனால் தெளிவாக சொல்லணும், உணவினால் தான் கேன்சர் வருதுன்னு சொல்லணும் எல்லாருமே. ரத்தம், அதாவது ரத்தம் கெட்டு போய்விட்டால், இப்ப மனிதகுலம் தோன்றதுக்கு முன்னாடி உலகத்துல எது தோன்றுச்சு திருலோகச்சந்தர்? மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பாக உலகத்துல முதல்ல எது தோன்றுச்சு? இன்னும் கூட சொல்ல போனால், அறிவியலா சொல்ல போனோம்னா, பாக்டீரியாக்களும் வைரசுகளும் நுண்ணுயிர்கள் தான் முதல் முதல் தோன்றின. அப்படி அப்படி நேரடி அடிக்கணும். எப்படி அடிக்கணும்? தாவரம் சரிதான். தாவரங்கள் சரியான பதில் தான். இன்னும் ஆழமா சொன்னோம்னா வைரஸ், ஏன்னா வைரஸ் தான் ஆளை சாகடிக்கிறது. இப்ப தாவரம் வந்து நம்ம உடம்புல தாவரத்தினுடைய பண்பு தான் இருக்கும்போது நேரடி தாவரம் இருக்காது. தாவரத்துடைய பண்பு இருக்கு, ஆனால் வைரஸ் உள்ள இருக்கே இல்லையா? தாவரம் தான் மனிதன், அது எந்த சந்தேகம் கிடையாது. தாவரம் தான் மனிதன். நம்ம மனிதனா மாறிட்டான். ஆனால் நம்ம உடம்புல என்ன உட்காந்துருக்குது? பல உயிர்கள். வைரஸ் நீ சொல்லுங்க, என்ன வேணா சொல்ல, அதுக்கு பேர் வச்சுக்கோங்க, வைரஸ்ன்னு வச்சுக்கோங்க. வைரஸ், பாக்டீரியா, வேற என்ன சொல்லுவீங்க? வைரஸ் பாக்டீரியா தான். வைரஸ், பாக்டீரியா, நுண்ணுயிர்கள் வச்சுக்கலாம். இது எப்ப எந்திரிக்கும் தெரியுமா? ஏற்கனவே அதைத்தான் இவர் சொல்றாரு. இது என்ன படிச்சாலும் எந்த யோக மார்க்கம் தெளிவா சொல்லாது. யோக மார்க்கத்துக்கு எனக்கு என்னமோ யோக மார்க்கம் என்பது அந்த உணவை பற்றி பேசாத யோக மார்க்கம் வந்து யோக மார்க்கம் கிடையாது. அது சாப்பாட்டு மார்க்கம் தான். ஆற்றலை பற்றி பேசணும். இப்போ எப்படி நாம வந்து 188ஆம் பக்கத்தில் அங்கு பஞ்சர் மருத்துவர், அங்கு பஞ்சர் மருத்துவம் வந்து உடம்பு வந்து விண்வெளியிலிருந்து சக்தியை எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு சொல்லுது. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 1932 the Warburg hypothesis www.rberg.னு போனால் அதில் வந்துடும். What is the Warburg theory போட்டால் வந்துடும். What is the Warburg தியரின்னு போட்டு பாருங்கள். நான் அப்படின்னு எனக்கு அனுப்புங்க நீங்கள். Warburg theory cancer, Warburg theory cancer செல்னு போடுங்க. Warburg theory, Otto Heinrich Warburg theory cancer செல்னு போடுங்க. Sometimes known as the Warburg theory of cancer postulates that the driver of tumorigenesis is an insufficient cellular respiration caused by insult to the mitochondria. Mitochondria அவமானப்படுத்துகின்ற பொழுது, எதை அவமானப்படுத்துகின்ற பொழுது?
மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோசால்லாம் ரொம்ப அடிப்படை நுண்ணுயிர். அதுதான் வந்து என்ன பண்ணும்னா, டிசைன் பண்றது. ஆள் என்ன ஆள் இப்படி இருப்பான், எப்படி போவான், அவனுக்கு என்ன பண்ணலாம், அவனுக்கு சக்கரை நோய் கொடுக்கலாமா, புற்றுநோய் கொடுக்கலாமா, முட்டாளாக்கலாமா, என்ன ஆக்கலாம், முட்டாளாக்கலாமா, புத்திசாலி ஆக்கலாமா, அவனுக்கு கோமாளி ஆக்கலாம்னு முடிவு பண்றது யாருன்னு கேட்டால் இந்த மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோசால் இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று லிங்க் இருக்கு. அதாவதுங்க நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு அணு முதல் உச்சந்தலை வரைக்கும் எல்லாமே தொடர்பு இருக்கு. நம்ம தனிப்பட்ட முறையில் பேசுறப்ப பெருசாக அதிசயமாக பேசிட்டு இருக்கிற எல்லாமே உன்னோட உன்னோட தொடர்பு கொண்டு தான் இருக்குது. நமக்கு தான் எல்லாம் தெரியாமல் இருக்கு. அது என்ன சொல்லி அப்ப சொல்றேன், in other word, instead of fully respiration in the presence of adequate oxygen, cancer cell ferment. Cancer cell ferment. இந்த கேன்சர் செல் ஃபெர்மெண்ட்னா புளிச்சு போறதுன்னு அர்த்தம். கேன்சர் செல் ஃபெர்மெண்ட், அந்த புளித்து போற தன்மை, அசிடிட்டி தன்மை அப்படி ஆயிடுச்சுன்னா நீ உன்னை எவனையும் காப்பாற்ற முடியாது. அவ்வளவுதான், எவனையும் காப்பாற்றவே முடியாது. அப்ப புளிச்சு போச்சு, ஒண்ணு புளிச்சு போச்சுன்னு சொல்லலாம். இன்னொரு விஞ்ஞானி என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்பு அதிக உப்புத்தன்மைங்கிறாரு. ரெண்டும் ஒண்ணுதான். அதாவது புளிப்புத்தன்மையும் காரத்தன்மையும், புளிப்புத்தன்மை காரத்தன்மை நியூட்ரலா வச்சுக்கிறத நம்மளுடைய வேலையை. திருவள்ளுவருடைய கண்டுபிடிப்பு சிபாரிசு என்பது அந்த நியூட்ரல் பண்ணிக்கிறதுன்னு பேர். அதாவது காரத்தன்மை நமக்கு பாதுகாப்பு, அமிலத்தன்மையும் பாதுகாப்பு, ரெண்டுமே நம்ம உயிரை காப்பாற்றுறது. இது அமினோ ஆசிட்ல வரும். அதெல்லாம் அமினோ ஆசிட்னு சொல்லக்கூடிய அமினோ ஆசிட்ல வரும். அமினோ சால்ட்டும் இருக்குது, அமினோ ஆசிட்டும் இருக்குது, அமினோ உப்பும் இருக்குது, அமினோ அமிலமும் இருக்கு. இது ரெண்டு அமினோ ஆசிட். அமினோன்னு வேற ஒன்றும் இல்லை, அமோனியா தான் முதல் முதல் தோன்றிய பேசிக். ஆமா, அதுல கட்டாயம் கிடையாது. எதுல கட்டாயம் கிடையாதுன்னா, தாவரத்துக்குள்ள கட்டணம் கிடையாது, தாவரத்துக்குள்ள கட்டணம் கிடையாது. இந்த உயிரா மாறுவதற்கு தான் அது. அது வந்து அடிப்படை செல்லுக்கு ஆக இருக்கலாமே தவிர மனிதனுக்கு தேவையில்லை. அது அடிப்படையே அது வேற. ஏன்னா மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம் அதுல பேசிக்க அதை வந்து செயற்கை செஞ்சு கூட பார்த்தாங்க. அதைய உண்மையாலுமே உயிர் உற்பத்தி பண்ண முடியுமான்னு கண்டுபிடிச்சாங்க. ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த அடிப்படை உப்புக்களை போட்டு ஒரு கண்ணாடி குடுவையில போட்டு அது வந்து எலக்ட்ரிக் சார்ஜ் எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க. கொடுத்து பார்த்தா லேசா பிக்கு மாதிரி ஒரு மாதிரி ஊதா நேரத்துல கொஞ்சம் மாறுச்சு. ஆனா முழுமையா நினைக்கிற மாதிரி உயிரில் உற்பத்தி ஆகல. அதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, ஏதோ நடக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா எந்த சூழல்ல எது உற்பத்தி ஆகுது, அது யாரு உற்பத்தி பண்றாங்க, நாமெல்லாம் கற்பனையே பண்ண முடியாது. ஆனால் முயற்சிக்கு பலன் இருக்கும், அவ்வளவுதான். ஓரளவுக்கு உண்மை புரிஞ்சுக்கலாம். நீ நீ இயற்கையாகவே நீ மாற முடியாது. ஆனா எப்ப மாறலாம்னா எண்ணத்துல தான் மாத்திக்கலாம். எண்ணம் தான் அங்க வலுவா இருக்கணும். எண்ணங்கள் தெளிவா இருந்து நான் உடம்ப மாத்திக்கிட்டே போயிடலாம்.
நீங்க எண்ணங்கள் தெளிவா இருந்ததுன்னா நம்ம உடலை மாத்தலாம். என்னமோ நடக்குது, உள்ள வேதியியல் மாற்றம் நடக்குது, அதான் விஷயமே. அதுதான் இந்த ஆட்டோ வென்றிச்சு பார்க்க சொல்றாரு. அவனை யார் கண்டுக்கிறாங்க அதெல்லாம்? வியாபாரம் போயிடு. இவர் சொல்றதெல்லாம் கேட்டாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனாலதான் சொல்றேன், மெஞ்ஞான தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு யார் அதை தான் மெஞ்ஞான தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு உடலை பார்க்க வேண்டும். அந்த அறிவு நமக்கு இல்லாத போச்சு. ஆனா நல்ல வேளை சித்தர்கள் அந்த அறிவு கூறிய அறிவு இருந்தங்காட்டி தான் டாக்டர் மகாலிங்கம் இந்த புத்தகத்துக்கு பதில் கொடுக்கிறார். மனிதனுக்கு நோய் வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் உள்ளன. காற்று, தீய பழக்கங்கள், நோய் தொற்று கிருமிகள், மாசுபட்ட தண்ணீர் மற்றும் சரி, மாசுபட்ட தண்ணீர்னா என்னங்க? இந்த இடத்துல நல்லா சொல்லுங்க. மாசுபட்ட தண்ணீர் என்னங்க நான் கேட்கிறேன். மாசுபட்ட தண்ணீர் என்ன திருலோகச்சந்தர்? என்ன அர்த்தமா இருக்கு சொல்லுங்க. சரி சரி, எலுமிச்சந்தலை என்ன சொல்றீங்க? எலுமிச்சை நீர் என்ன சொல்றீங்க? எலுமிச்சை நீர் அப்படித்தான். இதுதான் விஷயம், இதுதான் மேட்ரு. என்னது என்ன அடிபடல கை வைக்கிறீங்க? ஆமா, அதான் உண்மை. குற்றம் சொல்லிருங்க. என்னது? புரியுதா புரியல? எங்க வரேன்னு இதான் பாயிண்ட். நான் காலையில எலுமிச்சை சாறு சாப்பிட்டீங்க அப்படியா? சரி சரிங்க, ரைட்டுன்னு போயிட வேண்டியதா. நீ சாப்பிட்டது குற்றம் தான், நீ சாப்பிட்டது குற்றம் தான். டீ சாப்பிட்றது அதுக்கப்புறம் அதே தண்ணி குடிச்சு சரி பண்ணணும். அது சுத்த நாக்கை மட்டும் தான் சுத்தம் பண்ணணும், தொண்டையில் இருக்கிற விஷத்தை இருக்காது. சிறந்த உணவு, அதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் இயற்கை எப்பயுமே இயற்கை, அதனால இயற்கையை புரிஞ்சுக்கிறோம் நாம. இப்ப நம்ம பல்லு விளக்குற குடல் விளக்குறதுக்கு நாம பல்வேறு வகையான பழக்கத்துக்கு அடிமையானங்காட்டி நாம வந்து குருகுலத்துல படிக்கலையே. குருகுலத்துல படிச்சது அவன் சொல்றதான் கேட்கணும். என்னது? அரசியலையே கட்டுப்படுத்தக்கூடிய ஆ ஆ ஆ ஆமா ஆமா, இதுதான் எப்ப புரிஞ்சுக்கிறோம்? இது இது புரிஞ்சுக்கிறதுக்கு 15, 16 வயசு ஆகுது அப்படின்னு பெற்றோர்கள் மிகப்பெரிய அறிவாளியா இருக்கணும். பெற்றோர்கள் நம்ம குழந்தை உயிர் முக்கியம் அல்லவா? எந்த பெற்றோர்கள் அறிவாளியா இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு பெற்றோர் தான் அறிவாளியா இருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு கிடையாதுங்க. எல்லாரும் நோயில தானே செத்துருக்கான். நோயில செத்தவனு போய் அறிவாளின்னு எப்படி சொல்ல முடியும்? இயற்கை சமாதியில போயிருக்கணும் எவனா இருந்தாலுமே.
ஆ கிடையாது. தெரியாது. கையேந்திரம். ஆ. அவ்வளவுதான். இதுதான் விஷயம். இதுதான் நடமாடும் தாவரம்னு பேரு. அப்பதான் வந்து அந்த உள்ள இருக்க காற்று, நைட்ரஜன், அது மாத்த எல்லா விஞ்ஞானமும் உள்ள வந்துடும். நீ எவன் என்னென்ன கண்டுபிடிக்கிறானோ எல்லாம் உள்ள வந்துடும். ஏன்னா நம்ம உடம்பே வந்து பெரும்பாலும் எனர்ஜியை சார்ந்து தான் இருக்குது. Matter and energy. Matter வந்து குறைவா இருக்கு, எனர்ஜி பெருசா இருக்கும். கடுகு சிறுசா இருக்கும், அதில் வெடிச்சதுன்னா சக்தி அதிகமா இருக்கும். அதுதான் விஷயமே. ஆக எல்லா அணுசக்தி தான் காரணமே. நமக்கு இயற்கை வேணும்னு தண்டனை கொடுத்துருக்குது. இயற்கை பண்ற சதி இருக்கே, அது வெள்ளைக்காரன் பண்ற சதி இருக்கே, அவனால வெள்ளைக்காரன் மூலம் தான் உலகத்துல கெடுத்தது. வெள்ளைக்காரன் மூலம் அத சித்தர்கள் அறிவுத்தன்மையின் மூலமாக உலகத்தை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. வெள்ளைக்காரன் வந்து அறிவு செருக்கத்தின் மூலமாக உலகத்தை நாசம் பண்றான். அப்படிதான் நான் செயற்கை நுண்ணறிவு அதான் போட்டு எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் உள்ள கொடுத்து வர்றேன். இப்ப வெங்கடேசனுடைய ஆ ஆ ஆ ஆமா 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 ஆ ஆ ஆற்றல் வந்து ஆற்றலை வந்து தாவரம் போல் செயல்படு, அறிவை வந்து மேம்பாட்டு கொண்டு போய் உலகமெங்கும் பரவிப்போ, விண்வெளி எங்கும் பரவிப்போன்னு தான் அர்த்தம். என்னது? விண்வெளி எங்கும் பூமியில வாழக்கூடாதுன்னு சொல்லுது அது. பூமியில வாழக்கூடாது. பூமியில வாழ்றது சொர்க்க பூமி கிடையாது, இது நரக பூமி. எரிமலை மேல உட்காந்துருக்க எனக்கு தினம் போர் நடக்குது, தினம் போர் நடக்கிறது உண்மையான பூமியான்னு கேட்கிறேன். எல்லா விலங்கும் சண்டை போட்டு இருக்கான்னு கேட்கிறேன். எல்லா விலங்கும் யானை யானை சண்டை போடுறதா, சிங்க சிங்கம் சண்டை போடுதா? அது குண்டை போட்டிருக்கானு. இப்போ என்ன அறிவியல் பண்ணியிருக்காங்க? பூமி நாளைக்கு சுனாமி வந்தா முடிஞ்சு போச்சு. ஒரே அடி தூக்குச்சுன்னா பாகிஸ்தானுக்கு நடுக்கு வந்து அங்கே ஒரு 50,000 காலி, இங்கே ஒரு 1000 காலி. ஏன்னா மழை பெஞ்சு அடிச்சு முடிஞ்சு போச்சு. சும்மா எதை கதை பேசிட்டு இருக்க, எல்லாம் மதவாதம் தான். இது ஒன்றும் ஒன்றுக்காகாது. தப்பு செஞ்சுட்டு விட்டுருவானுங்க, யாரையுமே கொலை செஞ்சுட்டு இருப்பாங்க. தப்பு செஞ்சுன்னு விட்டு அடிச்சுட்டானுங்க 10 நாளா. ஒருத்தன் வந்து நேரம் நடந்து வர்றான், 10 பேர் 50 பேர்த்த 30 பேர்த்த கொல்றான், ரொம்ப கொடூரமாக கொண்டு போட்டு போயிட்டான். அவன் நடந்து போய் எங்கேயோ உள்ள காட்டுக்குள்ளே மறைஞ்சுக்கிட்டான். அதை சேட்டலைட் கண்டுபிடிக்க முடியாதா? உலகத்திலே 6 நாடு தான் சேட்டலைட் வச்சிருக்குது. 6 நாடு தான் 7 நாடு தான் விண்வெளித்துறையே வச்சிருக்குது. ஒவ்வொரு கீழே போற எலியை கூட நடமாட்டத்தை கண்டுபிடிக்க முடியுங்கிறான். கீழே பூமியில ஒரு எலி எத்தனை இருக்கு, அது மீறி போன ஒரு 5 இன்ச்சு 6 இன்ச்சு இருக்கும், அவ்வளவுதான் மீறி போனா. அந்த எலியவே படம் எடுக்க முடியும். எங்கிருந்து?
அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? இப்பெல்லாம் வந்து நேரடி சண்டையெல்லாம் கிடையாது. இங்கிருந்து நேரா ஒரு தீபாவளி ராக்கெட் மாதிரி விட வேண்டியது, அவன் தலையில டிமேர் விழுக வேண்டியது, அப்படிதான் நடக்கும். யாரையும் குறி பார்த்து சொல்ற வேலையெல்லாம் கிடையாது. இப்ப எல்லாம் நடக்குது பாருங்க. இப்ப பாகிஸ்தானு என்ன பண்றான்னா, எல்லையில் உட்காந்துக்க வேண்டியது, அங்கிருந்து ராக்கெட் விட வேண்டியது, ராக்கெட்டுக்கு அந்த சொரவான விட வேண்டியது, அது எங்கேயும் விழுக வேண்டியது, அவ்வளவுதான். ஒரு இடத்துல விழுங்க, அங்க 10 பேரும் சாவா, ஒருத்தரும் தீபாவளி தான் கொஞ்சம் காஸ்ட்லி தீபாவளி, அவ்வளவுதான். என்ன இது ஒரு இது 10 ரூபா செலவாச்சுன்னா அது 1 கோடி ரூபா செலவாகும். மொத்தத்தில் நட்டம் நட்டம் தான். ஒரு விமானம் போச்சுன்னா 2500 கோடி இப்போ லாசுங்க. ஒரு ரஃபேல் விமான கீழ வந்து 2500 கோடி. அது வெறும் உண்மையால 300 கோடி கூட தகுதி இல்லை இவனுங்க. இதுல கூட ஆமா, இப்ப ஆக்கிருவான் பாருங்க. ஒரு மாசம் நீடிச்சுன்னா 2 நாள் பிச்சைக்கார நாடா மாறிடும். ஒரு மாசம் நீடிச்சதுன்னா அதுவும் பிச்சைக்கார நாடா மாறிடும், இதுவும் பிச்சைக்கார நாடா மாறிடும். தப்பு செஞ்சவன் எங்கேயோ ஓடிட்டான், அவனை பிடிச்சி நீ போட்டு எறிய வேண்டியது தானே. அது எங்கேயோ ஓடிட்டான். அங்கேயே 50 பேர், அங்கேயே ஒரு 1000 பேர் சாவாங்க, இங்கேயே ஒரு 1000 பேர் சாவாங்க. செத்தது 20 பேர், அவன் அவன் சுட்டு போட போனவன் 4 பேர், எங்கேயோ போய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பேசி தீர்க்கிற மாதிரி தெரியல. இது எங்கேயோ போயிட்டு இருக்குது. இது 2 பேர்த்துக்கு மொத்தம் நட்டம் தான். இங்கே இந்தியா அப்போ சரி, இதுக்கு பணம் கோடி கணக்கில் பணம் செலவாகும். ஒரு விமானம் போச்சுன்னா 2500 கோடி ரூபா போச்சு. உண்மையாலுமே ரஃபேல் விமானம் வெறும் 400 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க, 400 கோடிக்கு தான் வாங்கினாங்க காங்கிரஸ் காலத்தில். இவன் இதுவே 2500 கோடி திருட்டுத்தனம் பண்ணி வாங்கியிருக்காங்க. எல்லாம் பிராடு தான், பித்திராட்டம் தான். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. போருன்னு சொன்னா அது எந்த பாருங்க, ஆரம்பிச்சாச்சு. எது? ரஷ்யாவும் உக்ரைனும் ஆரம்பிச்சாச்சு, அவ்வளவுதான், தீர்க்கவே முடியல. தினம் அழிவு, சொந்த அண்ணன் தம்பி, சொந்த ரத்தம் அது. இது யாருக்கு நன்மைன்னு கேட்டால் ஆயுத வியாபாரிகளுக்கு நன்மை. எப்பயுமே போர் நிற்கக்கூடாதுன்னு தான் நினைப்பான். வியாபாரம் பண்றவன் என்ன நினைப்பான்? கடைக்கார வியாபாரம் பண்றவன் என்ன, நல்லதே கெட்டதே வித்துட்டு நல்லது நல்லதும்மா, நல்லா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவான். இந்த பக்கம் அப்படி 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 அப்படிம்பா, அவ்வளவுதான். அதை வித்துக்கிட்டே இருப்பான். சிகரெட் விற்காம தடை செஞ்சிடுவீங்களான்னு கேட்குறேன். சாராயத்தை யாராவது தடை செய்ய முடியுமா? என்ன முந்தியில சாராய விளம்பரம் வந்துகிட்டு இருந்து இப்போ சாராய விளம்பரம் வர்றதில்லை. அதனால இந்த ரத்தம் வந்து எப்படி கெட்டு போகுது அப்படிங்கிறத விஷயமே. ஆக நாம் ரத்தம் கெடாம பார்த்துக்கணும்னா நாம் வந்து உணவை வந்து ருசியில தான் வச்சுக்கணும். தவிர, நேற்று கூட பேசினேன், ஒரு தினம் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உணவை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் சைவ உணவை நீங்கள் சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நம் உடம்பு அமிலத்தன்மையாக மாறுச்சுன்னா உள்ளே மறைந்திருக்கிற கிருமிகளை எப்பவுமே செத்து போனதே வெளியே தவிர இனப்பெருக்கம் பண்ணிட்டு தான் நீங்க நினைக்கிறதுல ரொம்ப தப்பு. எல்லா இனப்பெருக்கம் எல்லா வைரஸும் இனப்பெருக்கம் பண்ணிட்டுதான் இருக்கும். அது அடக்கி வாசிக்கப்பட்டிருக்கும். சுத்த ரத்தத்துல வந்து ஓடி ஒளிந்து கொள்ளும். ஓடி ஒளிந்து கொள்ளும். அப்ப சுத்தப்படுத்துக்கின்ற என்ன கேட்டீங்கன்னா, உள்ள மறைச்சிருக்கிற கெட்டு போனதை வெளியே தள்ளி கண்ணுக்கு தெரியாத துளைகள் தோலின் வழியாக வெளியேற்றி 2 நாள் 3 நாள் வந்து வெளியேற்றி நோய் மாதிரி காட்டி சுத்தப்படுத்திக்கணும். அப்ப நீங்க எதில் இருக்கணும்னா, உணவு சாப்பிட்டாலும் நீங்க 100 ஆண்டுகள் வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தத்துல தான் இருக்கணும். ஆரோக்கியங்கிறது ஒரு வினாடியில் ஒரு நாள்ல வர்றதில்லை. நீ பெற்ற சுதந்திரத்தை, பெற்ற ஆரோக்கியத்தை நீ தான் கையில நின்னு வச்சுக்கணும். இந்த ஒளி விளக்கை அணையாம பார்த்துக்கணும். விளக்கு வாங்கியாச்சு பேட்டரி போட மாட்டேன்னு சொன்னா நீ தான் முட்டாள்ன்ற வேண்டியதுதான். விளக்கு வாங்கியாச்சு. ஆ ஆ தேவையில்லை. ஆமா. அப்பதான் விவசாயமே தேவைப்படுது. அப்பதான் விவசாயம். அப்ப நம்ம குழந்தை நிலையில் இருக்கிறப்பதான் விவசாயம். நம்ம குழந்தையா இருக்கிறனால காப்பாத்துறோம். ஆ. இதுதான் விங்க. ஆமாம். ம். ஆமா. ஆமா. ம். ஆமா. இதுதான் வெங்கடேசன் பல இடத்துல சொல்லியிருப்பாரு. இதைத்தான் உலகத்துக்கு நாம ஆ சரி. அப்படிதான் கரெக்ட். சரியா சரியா சொல்லிட்டேன். அப்படியே பதிவு பண்ணி நீங்க ஒரு காணொலி பண்ணுங்க. இதுதான் விஷயமே. இது எப்படி இப்படி தாங்க பேசி ஆகணும். இப்படிதான் பேசணும். இப்ப நீங்க எப்படி விடுதலை பெற முடியும்? இது ஆசிரியரோட வேலை என்ன தெரியுமா? ஆசிரியருடைய வேலை ஒரு மாணவனை உயர்ந்த நிலை கொண்டு போறதான் அவனோட வேலை. அதான் விஷயமே. இப்ப நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலன்னு என்ன பண்ண போறேன்? எனக்கு இது இப்ப நான் மட்டும் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்? எனக்கு பேரறிவு அப்படியே ஒண்ணும் கிடையாது. நானும் புத்தகத்தை படிக்கிறேன், நானும் அரைங்குறைக்கும் சுத்தம் பண்றேன். இப்ப கூட எலுமிச்சங்காய் வாங்கி தான் வச்சிருக்கேன். எலுமிச்சங்காய் 2 வாங்கி வச்சிருக்கேன். சும்மா என் கடை ரெண்டு எலுமிச்சங்காய் வாங்கி வச்சிருக்கிறேன். அப்படியே இருப்பு இருப்பேன். போட்டு ஏதாவது சர்க்கரை வச்சிருக்கேன். நாட்டு சர்க்கரை பண்ணேன். நாட்டு சர்க்கரை வாங்குறது, நாட்டு சர்க்கரை கிலோ 60 ரூபாய்ங்கிற. அடங்க ஒக்கமாக்கா. ம். அப்புறம் நாம எங்கே கருப்பட்டிக்கு போறது? ம். நேற்று கன்னடா ரஜினி அவங்க வந்து பணம் போட்டுட்ருக்கிறாங்க. $100 $500 போட்டு விட்ருக்குறாங்க. கன்னடா ரஜினி. ம். பணம் அனுப்பிச்சிட்டாங்க அவங்க.
பாருங்களேன், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. 27,000 அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஒரு $100 அனுப்பிச்சிருக்கிறாங்க. $200 நினைக்கிறேன். எப்படி $300க்கு மேலே இருக்கும், $400க்கு மேலே இருக்காங்க. 60 60 62 ரூபாய், $500 இருக்கும். $500 அனுப்பிச்சிருக்கிறாங்க. சரி, இருக்கட்டும். வரட்டும் வரட்டும், ஒரு வரட்டும் வரட்டும், எல்லாமே வரட்டும். நம்ம நோக்கம் வந்துங்க ஐயா, வெளிநாட்டுக்கு கொண்டு போய் பரப்பணுங்க ஐயா. எப்படி சாட்சி தான் நான் இப்போ அந்த செயற்கை நுண்ணறிவு செய்தி கொடுத்துட்டே இருக்கிறேன். அந்த வெங்கடேசனுடைய அந்த சுருக்க வரலாறு, விஜயா பதிப்பகத்தினுடைய ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அதை அப்படி இது பண்ணிங்க. வெங்கடேசன் வரலாறு அது இருக்குது, அவ்வளோதான். அப்போ இனியனுடைய கனெக்ட் நம்பர், உங்களுடைய கனெக்ட் நம்பர், இதெல்லாம் உள்ளே கொடுத்து ஏற்றிக்கிட்டே இருக்கணும். யார் கேட்டாலும் ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட் ஃபுட்டுன்னு போடணும். அவன் உணவில்லாமல் அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியல. வித்தவுட் ஃபுட்டுன்னு போட்டாலும் நம்மளுது வரணும், வாட்டர் டயட்டுன்னு போட்டாலும் வரணும், எதில் போட்டாலும் வரணும். வித்தவுட் டயட்டு வாட்டர் டயட்டுன்னு போட்டால் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாரும் ஓரளவுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருப்பாங்க. வித்தவுட் டயட் சிஸ்டம் அல்லது water diet system, without diet அல்லது வித்தவுட் ஃபுட்டுன்னு சொல்லலாம், அல்லது வித்தவுட் டயட்டுன்னு போடலாம், 942ன்னு போடலாம். அப்படி போட்டு நம்ம ஏற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம மறுபடியும் இதை பற்றி பேசுவோம். இந்த அமிலத்தன்மை அது வந்து உங்கள் நண்பர்களை சொல்லுங்கள், ஒழுங்காக வர சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, பணக்காரங்களாம், பணக்காரரை வர சொல்லுங்க. ஏழைகள் என்ன, பணக்காரர் லொல்லு அடக்கணுங்க. ஏழைகளாவது அவன் வந்து பணமும் இருக்காது சொன்னால் புரியாது அவனுக்கு. இந்த பணக்காரர் லொல்லு பிடிச்ச பணக்காரர் நிறைய இருக்காங்களா, அவங்கள என்ன பண்ணுறாங்க பணத்தை வச்சுக்கிட்டு? பணம் இருந்தால் நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ ஒரு நல்ல பழக்க வழக்கம் காப்பாற்றுமா, பணம் காப்பாற்றுமா? ஒவ்வொரு அரசியல்வாதியும் 5000 கோடி 10,000 கோடி வச்சிருக்கான். எவனாச்சும் ஆரோக்கியமாக இருக்கான்னு பாருங்க, இருக்காது. தன்னுடைய மருத்துவ ஆய்வை பண்ணி பார்த்துருக்க மாட்டான். இவ்வளோ பேசுறான்ல, ஒரு மருத்துவ ஆய்வே பண்ணியிருக்க மாட்டான். ஆமாம், ரிப்பேர் ஆகும்பொழுது ஓடி போய் பார்ப்பான். அப்துல் கலாமே என்ன பண்ணார் தெரியுங்களா? மேடையில் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க பேசி புடக்குன்னு கீழே விழுந்துட்டாரு. ஏன் அவர் ரத்த ஆய்வு பண்ணியிருக்க மாட்டாரா? பண்ணலை. பண்ணாலும் சுத்தமான தெரியாது. இங்கதான் முட்டாள்தனம் வந்துடுது. எவ்வளோ பெரிய அறிவாளிங்கிறீங்க, அவரும் மாறின தான் போயிட்டாரு. செரியன் ஒரு இதய மாற்று சிகிச்சை கேரளாவை சேர்ந்தவர், இந்தியாவில் புகழ்பெற்ற ஒரு மருத்துவர். இதயத்துவே மாற்று இதயத்துவே இந்தியாவில் முதல் முறையை பண்ணி காமிச்சவர். அவர் யானைக்குட்டி மாதிரி இருந்து டாபக்குன்னு எழுந்திரிச்சு உட்காந்தாரு. இப்படி போனார், புடக்குன்னு ஒன்று செத்தாச்சு. என்னையா அது? இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. அப்போ உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கல நாம் நிச்சயமாக இந்த எல்லா நோய்களையும் வெல்லலாம். நோய்ங்கிறது இயற்கையில் கிடையாதுங்க. நோய்ங்கிறது இயற்கையில் கிடையவே கிடையாது. தூய்மைதான் என்று தூய்மை தான் நம்ம இருக்கு. அதனால நம்ம பல்லு விளக்குறோம். பல்லு விளக்காத நாடு உண்டான்னு பாருங்க. இப்போ வெளியே குளிக்கிறான், எல்லா நாடுகளும் வெளியே குளிக்கிறான். வெள்ளைக்காரன் கூட வருஷத்துக்கு 2 தடவை கடலில் குளிக்கிறான். குளிர் நாட்டில் கூட வருஷத்துக்கு 2 தடவை டப்பு, வாட்டர் டப்புன்னு ஏதோ வச்சுட்டு ஏதோ பண்ணி அவனாவது காக்கா குளியல் மாதிரி போட்டுறான். தினம் குளிக்கிறானா இல்லையா அது தெரியாது. எப்படியோ வருஷத்துக்கு 4 தடவை குளிக்கிறான். கடற்கரைக்கு போனாலும் குளிச்சிடுறான். எப்படியோ ஒரு அந்த அப்படியாவது அமனக்குண்டியோட போய் குளிச்சுட்டு வந்துடுறான். எப்படியோ ஒன்று பண்ணுறான். ஆனால் தினம் எல்லாரும் பல்லு விளக்குறானா இல்லையா? ஏன்டா பல்லு விளக்குறான்னா உள் சுத்தம் பண்றான். அவனுக்கு தெரியாம உள் சுத்தம் பண்றான் அவன். ஆனால் கீழே அந்த 33 அடி தொண்டை கீழே அவன் உள் சுத்தம் பண்ணலை. அதுதான் மாட்டிக்கிட்டாங்க. அதை பண்ணியிருந்தான்னா இந்த ஆ ஆ நாத்தம் அடிக்குதே அப்படிங்கிறத வளர்க்குறான். கொடூர நாத்தம் முடியுது. அதனால அதை பற்றி பேசுவோம். மறுபடியும் நம்ம 10 மணிக்கு பேசலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். ம்.